அதாவது மெடிடேஷன் போவோம், ஏதோ ஒரு நிலையில இருந்தா நமக்கு ஒரு சக்தி கிடைக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்றாங்க, பண்ணிருக்காங்க. அந்த சக்தி எங்க இருந்து வருது? இப்படி ஒரு தேவையா இருக்கும்போது அந்த பிரம்ம நிலைக்கு போகும்போது ஒரு பெரிய மாபெரும் சக்தி உள்ளதாக இருக்க முடியும். ஏன் அங்க போகக்கூடாதுன்றீங்க? அப்படிப்பட்ட இடத்துக்கு ஏன் நம்ம
இல்ல, நீங்க ஒன்னா போகணும்னா போயிட்டு வாங்க, முடிஞ்சா எங்களை எங்க கூட்டிட்டு போங்க. இல்ல, அதாவது எப்படின்னா, இல்ல சக்தி வேற பிரம்மா வேற.
சக்தி இருக்கிற இடத்துல ஏன் போகக்கூடாது?
நீங்க சக்தின்னு சொல்லும் பொழுதே சக்தி வேற பிரம்ம வேற. பிரம்மத்தினுடைய வெளிப்பாடுதான் சக்தி ஒழிய சக்திங்கிறது பிரம்மமே கிடையாது. அது வந்து அதுல இருந்து அதான் எல்லாத்துக்கும் ஒரு எட்டர்னல் காஸ்ட் தான் பிரம்மம் ஒழிய சக்திங்கிறது கூட அதனுடைய மேனிஃபெஸ்டேஷன் தான். இது கடவுளே கூட பிரம்மத்துல இருந்து வந்ததுதான். கடவுளுக்கு முந்தினதுதான் பிரம்மங்கிறது. நீங்க கடவுளுங்கிறதே கூட லிமிட்டட் தான். இது கடவுளுக்கு முந்தினது பொய்ங்கிறதுலதான் நம்ம பிரம்மங்கிற ஆஸ்பெக்ட்ல சொல்றோம். நீங்க பிரம்மங்கிறதையே கூட நீங்க வேற ஏதோ கான்செப்டுக்குள்ள கொண்டு வரீங்க. பிரம்மங்கிறது வந்து அறியக்கூடிய ஒரு அம்சமே கிடையாது, எல்லாத்துக்கும் பேஸ் அது. அதை போய் அறியறதுன்னு சொல்லி சொன்னா அது அறியறதுங்கிறது சாத்தியமே கிடையாது. நீங்களும் பிரம்மமா மாறினா தான் அதை அறிய முடியும் இல்லையா? நீங்க பிரம்மமா மாறுறதுன்னு சொன்னா உங்களுடைய லிமிடேஷன் எல்லாம் விட்டுறணும். நீங்க உங்களுடைய லிமிடேஷன் எல்லாம் விட்டுட்டீங்கன்னா நீங்களே இல்லாம போயிருவீங்க. நீங்களே இல்லாம போயிட்டீங்கன்னா அறிதல்ங்கிற சான்சஸே வராது. அறிதல்னு சொல்லி சொன்னாலே சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் ரிலேஷன்ஷிப் இருந்தா தான் ஒண்ணு வந்து என்னொன்னு அறிய முடியும். மற்றபடி நீங்க வந்து அதுவாகவே மாறிட்டீங்கன்னு சொன்னா அங்க அறிதல்ங்கிறதே கிடையாது. அது ஒரு எட்டர்னல் காசு அது எல்லாத்துக்கும்.
ஏன்னா அதுல வந்து ஒரு சக்தி இருக்கு கிடைக்குது மக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா பிரவாகத்துல ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஜஸ்ட் புரிதல் அப்படியே பிரவாகம் நீங்க சொல்ற பிரவாகத்துல என்ன என்ன எல்லாருக்கும் ஒரு நினைப்பு என்ன என்ன வருதுன்னா, பிரவாகத்துல என்ன ஜஸ்ட் புரிதல் அடைஞ்சிட்டா என்ன இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. பட் அது மாதிரி ஏதோ ஒரு ஞானம் மாதிரி வந்து சக்தி கிடைக்குமா? அது ஏதாவது
இல்ல, அது நீங்க உங்களுக்கு சக்தி வேணும்னு சொல்லி சொன்னா நீங்க சக்தியை முயற்சி பண்ணலாம். வந்ததுக்கு பிறகுதான் சக்தியினுடைய லிமிடேஷன் தெரியும். அது இப்ப நீங்க வந்து இப்போ நீங்க நினைக்கலாம் சக்தி இருந்தா பரவாயில்லையேன்னு நினைக்கலாம். இந்த சக்தி வந்த பிறகு என்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுங்கிற சக்தி வந்த பிறகுதான் தெரியும். உங்களுக்கு ஒரு பரவச நிலை ஏற்பட்டா பரவச நிலை உங்களுடைய உடல்லையே உபாதைகளை கிரியேட் பண்ணிடும். சில நீங்க அடுத்தவங்களுக்கு ஒரு நோயை கிரியேட் ஒரு இதை கொடுக்க அப்புறப்படுத்தக்கூடிய ஆற்றல் கூட நீங்க கிரியேட் பண்ணலாம், அதை எடுத்துக்கலாம். நீங்க அடுத்தவங்களுக்கு நோயை கிரியேட் கியூர் பண்றதுங்கிற மாதிரி ஒரு சக்தி உங்களுக்கு வந்ததுக்கு பிறகு அந்த சக்தினால என்ன ப்ராப்ளம்லாம் வருதுங்கிறது அதுக்கப்புறம் தெரியும். சப்போஸ் நீங்க யாரையாவது நோயை குணப்படுத்திட்டீங்கன்னு சொன்னா அந்த நோய் உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் அவங்களுடைய கர்மாப்படி உங்க குணமாகணும்னு சொன்னா உங்க மூலமா குணமாகணுங்கிற மாதிரி கர்மா இருந்துன்னு சொன்னா குணமாயிரும், அது பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்க அந்த கர்மாவை மீறி நீங்க உங்களுடைய ஆற்றல் மூலமா குணப்படுத்த முடியும், ஆனா பழையபடி அது உங்களுக்கு வந்துடும்.
அந்த மாதிரி எல்லாம் நிறைய ப்ராப்ளத்தை வந்து அது நீங்க ஃபேஸ் பண்ணும்போது அது உங்களுக்கே தெரியும். இப்ப நம்ம சொல்றது வந்து வெறும் சும்மா ஏதோ ஒரு கதை மாதிரி கற்பனை மாதிரி தெரியும். நீங்க ஆக்சுவலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போதுதான் அது உங்களுக்கு இது தெரியும். மற்றபடி நீங்க வந்து இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் வர்றதெல்லாம் வரும், அது நீங்க உங்களை நீங்க என்டர்டைன் பண்ணிக்கிற மாதிரி தான். இப்ப என்னன்னு சொல்லி சொன்னா அந்த என்டர்டைன்மெண்ட் பண்றதுங்கிறது அது ஒரு ரொம்ப பேசிக்கலா ஒரு ஆரம்ப காலத்துல. இப்ப நம்ம இந்த என்டர்டைன்மெண்ட்ங்கிறதே கூட நமக்கு எல்லாமே வேண்டியிருக்கு. நம்ம வந்து ஒரு ஆரம்ப காலத்துல சின்ன வயசுல நம்ம பார்த்தோம்னா மகிழ்ச்சி மட்டும்தான், மகிழ்ச்சியா இருந்தா போதும், மகிழ்ச்சி தான் முக்கியங்கிற மாதிரி நம்ம ஒரு ஏஜ்ல நம்ம இருந்திருப்போம். பிறகு ஒரு காலத்துல என்னன்னு சொல்லி சொன்னா மகிழ்ச்சி கூட வேண்டாம் ஐயா, நிம்மதியா இருந்தா போதுங்கிற மாதிரி ஒரு ரெண்டாவது கட்டத்துக்கு வந்துடுறோம். அந்த ரெண்டாவது கட்டத்துக்கு வர்றதுதான்ங்கிறது இப்ப நாம பேசுறது. இப்ப நாம பேசுறது நீங்க மகிழ்ச்சிங்கிற மாதிரி போகும்போது என்னன்னு சொல்லி சொன்னா அது வந்து உங்களுடைய இந்த பிரவாக நிலையை கூட அது வந்து டிஸ்டர்ப் பண்ணிடும். ஆனா அந்த Enlightenment கூட டிஸ்டர்ப் பண்ணிடும். ஏன்னா மகிழ்ச்சியை நீங்க உங்களை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது எதுவுமே உங்கள்ட்ட தங்காது, அது ஓடிட்டு தான் இருக்கும். அது தங்க எதையாவது நீங்க தங்க வச்சீங்கன்னு சொன்னா அதுலயும் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிடும். உங்களுக்கு பாடியில வந்து நீங்க பிளிஸ் கான்சியஸ்னஸோட இருந்துக்கலாம். பிளிஸ் கான்சியஸ்னஸ்ல வந்து நீங்க கூட கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னு சொன்னா பாடி கொலாப்ஸ் ஆயிரும். அதனால அதுவும் கூட உங்களால வச்சுக்க முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாது. சொல்ல போனாங்க உங்க பாடியை காப்பாத்துறதுக்கு தான் அது ஒரு டிஸ்டர்பன்ஸே கொடுக்குது. அதனால நீங்க கைவிட்டுட்டுன்னு சொல்லி அதையும் மீறி நீங்க ஏதோ ஒரு வகையில பண்ணி நீங்க அதை ரீடைன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா பாடி கொலாப்ஸ் ஆயிரும். பிறகு நீங்க எல்லாமே மீனிங்லெஸ் ஆயிரும். பிறகு நீங்க என்ன கொஞ்சம் நல்லது கிடைக்கணும்னு நினைச்சு மோசமானது தூக்கி சுமக்க வேண்டியது வந்துடும். அதனால நீங்க ஒன்னா டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்க எல்லாத்தையுமே வந்து இப்ப நாங்க எல்லாம் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். நீங்க என்ன ரவுண்டு போனோம்னா அப்படி போயிட்டு வரலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை.